libertytamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நான் சந்திக்கிறவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும், சிறப்பு நிதி தொகுப்பும் பீகாருக்கு வேணும்னு சொல்லி ஐக்கிய ஜனதா தளம் செயற்குழு கூட்டத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. ஏற்கனவே துணை சபாநாயகர் பதவியை chandrababunaidu கேட்டாரு, nitishkumarும் டிமாண்ட் கொடுத்திருக்கிறாரு. ஆனா இப்போ வந்து இந்தியா கூட்டணி ஒரு சிறப்பான மூவ்னு சொல்றாங்க. அவதேஷ் பிரசாத், அதாவது அயோத்தியில பைசாபாத் தொகுதியில வெற்றி பெற்றவரை அந்த துணை சபாநாயகர் வேட்பாளராக களம் இறக்கியிருக்கிறாங்க. அது வந்து சமாஜ்வாதி கட்சி எம்பி. அவர் வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய சிக்கல். பாஜக எப்படி போயிடுச்சுன்னா துணை சபாநாயகர் பதவியை இந்தியா கூட்டணிக்கே கொடுத்துடலாமான்னு சொல்லி கூட ஆலோசனை நடத்துறதா கூட ஒரு தகவல் இருக்கு. இந்த சூழல்ல nitishkumarுடைய இந்த சிறப்பு அந்தஸ்து, சிறப்பு நிதி தொகுப்பு இது போன்ற தீர்மானங்கள்லாம் பாஜகவுக்கு மேலும் நெருக்கடியை கொடுக்குன்னு சொல்றாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
நெருக்கடியை கொடுக்குங்க. இப்ப nitishkumarஐ தொடர்ந்து chandrababunaidu அந்த ரூட்ல வருவாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இதை பேர் வைக்க விரும்பல, ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்னு பேர் வைக்க விரும்பல, ஆனா எங்களுக்கு நிறைய பணம் வேணுங்க, ஒரு 1 லட்சம் கோடி ரூபா வேண்டியது இருக்கு, ஏன்னா எங்களோட அமராவதி கேபிட்டல் சிட்டியில எந்த வேலையுமே நடக்கல அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ பேர் தான் வைக்க விரும்பல, ஆனா டிமாண்ட் ஒண்ணுதான். ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கும்போது 90% சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க ஸ்கீமுக்கு ஃபண்டு பண்ணணும். இதுதான் அதோட அடிப்படை. இதுதாங்க. இன்னும் வேற மாதிரி சொன்னா நிறைய பணம் டெல்லியில இருந்து பம்ப் பண்ணி அனுப்பணும் ஸ்டேட்டுக்கு. அப்போ பீகாருக்கு கொடுத்தா கண்டிப்பா வந்து chandrababunaiduக்கும் கொடுக்கணும். பீகார் அரசு ஒரு வகையில பார்த்தா bjp கூட்டணி அரசு. ஆனா chandrababunaidu அரசு bjp கூட்டணி இல்லாட்டாலும் அங்க வந்து அவர் ஆட்சி நடத்துவார். ஏன்னா 7-8 எம்எல்ஏக்கள் தான் bjp எம்எல்ஏக்கள். அப்படியான ஒரு சூழ்நிலையில் நாயுடுவை பொறுத்த வரைக்கும் அவர் டிமாண்டை வெளிப்படையா சொல்லலை பொலிட்டிக்கலா, ஆனா அந்த டிமாண்ட் இருக்கு. இந்த மாதிரியான நேரத்துல தான் துணை சபாநாயகர். இப்போ துணை சபாநாயகர்னு வரும்போதுங்க அடிப்படையில் நம்ம கவனிக்க வேண்டியது நடப்பு ஆட்சி nda ஆட்சின்னு தான் அவங்க சொல்றாங்க. நம்ம சட்டப்படி, அரசியல் சாசனம் தேர்தல் சட்டப்படி கட்சி தான் ஆட்சி பண்ண முடியும். கூட்டணிங்கிற அந்த டெபனிஷனே நம்மகிட்ட கிடையாதுங்க. அது நம்ம தேர்தலுக்கு முன்னாடி பின்னாடி செஞ்சுக்கிற ஏற்பாடு தான். ஆனா இவங்க nda ஆட்சின்னு சொல்றாங்க. என்ன காரணம்னா என்டிஏக்கு தான் மெஜாரிட்டி இருக்கு. bjp ஆட்சின்னா bjpக்கு வந்து மெஜாரிட்டி ப்ரூவ் பண்றதுக்கு காலக்கெடு நிர்ணயிக்கணும். அதை modi விரும்பல. நான் என்ன, நான் தெய்வ பிறவி, நான் என்ன மைனாரிட்டியா, என்ன நாலா மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்ண முடியாதுங்கிற ஸ்டான்ஸ்ல அவர் இப்படி சொல்லியிருக்காரு nda ஆட்சி. அப்ப nda ஆட்சினா நீங்க ஆட்டோமேட்டிக்காவே வந்து துணை சபாநாயகர் பதவியை எதிர் கூட்டணிக்கு கொடுக்கணும். எதிர்கூட்டணிங்கிறது அவங்க ஒரே பிளாக்கா இருக்காங்க. இந்தியா பிளாக்குக்கும் சட்டப்படியான டெபனிஷன் கிடையாதுங்க. நீங்க எந்த கூட்டணிக்கும் இந்திய அரசியல் சாசனத்திலையும் சரி, நமது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்திலையும் சரி டெபனிஷன் கிடையாது.
கட்சிகள் தங்களுக்குள்ள செஞ்சுக்கிற ஏற்பாடு, அதை தாண்டி அதுல எதுவும் கிடையாது. nda ஆட்சி நடக்கிறது, இதெல்லாம் மீடியால நம்ம சொல்லிட்டே இருப்போம். ஆனால் அப்ப இந்தியா கூட்டணியிலிருந்து ஒருத்தரை கொடுக்கணும் அப்படின்னு வரும்போது அவங்க கிளவரா congress ஐ முன்னிறுத்தாம நீங்க குறிப்பிட்ட இந்த ஃபைசாபாத் எம்பியை முன்னிறுத்துறாங்க. அவர் பொது தொகுதியில போட்டியிட்டு ஜெயித்த தலித். எனக்கு என்னோட நாலேஜுக்குங்க தமிழ்நாட்டுல ஜெயலலிதா அம்மா தலித் எழில்மலைய திருச்சி பொது தொகுதியில் நிறுத்தினாங்க. அந்த காலத்துல நிறுத்தி வெற்றி பெற்றாரு. அதை தாண்டி எனக்கு தமிழ்நாட்டுல அந்த இது இல்லை, பொது தொகுதியில் வெற்றி பெற்றவர்னா ரொம்ப பெரிய செல்வாக்கோட இருக்கணும், அவர் இல்லாம வெற்றி பெற முடியாது. அப்போ அவரை நிறுத்தும் போது அவரை அக்செப்ட் பண்ணல அப்படின்னா ஆன்டி தலித் ஆயிரும் BJP. Anti Dalit, anti SC, anti ST இந்த பிராண்டு bjp விழுந்துகிட்டே இருக்கு. அவங்களுக்கு அது வந்து இடிக்கும். எங்கன்னா மகாராஷ்டிரால பெரிய அளவுக்கு வந்து அங்க தலித் ஓட்டு வங்கி இருக்கு. இவங்க யூனிஃபைடு இந்துத்துவா கொண்டு வந்ததுனாலதான் அது அவங்க கையை விட்டே போச்சு. ஏன்னா இங்க மகாராஷ்டிரால எங்க போனீங்கன்னாலும் தலித் பகுதிகளில் புத்தர் வழிபாட்டு மண்டபம், புத்தர் தியான மண்டபம், புத்தர் வழி நடப்போம் அப்படிதான் அவங்க வச்சிருக்காங்க. இந்துத்துவாவே அவங்க ஒத்துக்கல. அவங்கள பொறுத்த வரைக்கும் புத்தர் வழிதான். நீங்க இந்தியா முழுவதுக்கும் இந்துத்துவா, இந்தியா முழுவதுக்கும் வந்து ஒரே நாடு ஒரே மதம் இப்படி சொல்லிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. அப்போ இப்போ ஃபர்தரா என்ன சேரும், துணை சபாநாயகர் பதவிக்கு இவரை அக்செப்ட் பண்ணலைன்னா ஆன்டி தலித் இன்னும் கூடும். ஸோ bjp ஏதோ ஒரு வகையில வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் பாக்கு வெட்டியில சிக்கி இருக்குன்னு தாங்க நான் நினைக்கிறேன்.
தொடர்ச்சியாக அதை நாடாளுமன்றம் தொடங்கி 4 நாள்கள் தான் ஆகுது. தொடர்ச்சியான அடுத்தடுத்த நிகழ்வுகள் பாஜகவுக்கு ஒரு நெருக்கடியா இருக்கு. இதுல நீங்க சொன்னது போல பீகார்ல அந்த சிறப்பு அந்தஸ்தை nitishkumar கேட்கிறாரு. அது மட்டுமல்ல, சிராக் பஸ்வானும் இதுல சேர்ந்துக்கிறாரு இல்லையா? அதாவது அவரு சொல்றாரு, மத்திய அமைச்சர்கள் இடம் இருக்கு, நம்ம மத்திய அமைச்சரவை கூட்டி ஒரு முடிவு எடுக்கப்படும் சொல்லி இவரே சொல்றாரு, modi யுடைய இது இல்லாம. இதை போன்ற கருத்துக்களை எப்படி பார்க்கறீங்க?
பஸ்வான் வந்து உண்மையிலேயே சுர்மா அணிகிற இளந்தலைவர். சுர்மா தெரியுமா உங்களுக்கு? கண்ணுக்கு கீழே வந்து இஸ்லாமியர்கள் போட்டுக்கொள்கிற ஒரு ஒரு வாசனை பொருளோட கூடிய ஒரு ஒரு அலங்கார பொருள் மாதிரி, காஸ்மெட்டிக் மாதிரி. அது ரொம்ப பாப்புலருங்க நார்த் இந்தியால. இவர் சிராக் வந்து சுர்மா போடுறாரு. அதை அன்னைக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஆங்கில பத்திரிகை ஒண்ணுல விரிவான கட்டுரை எல்லாம் வந்திருந்தது. அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் அவர் அவரோட ஓட்டு வங்கியை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டே வர்றாரு. என்னன்னா எதிர்காலத்துல பீகார்ல ஒரு வலிமையான தலைவராக வரணும் என்பது அவரது செயல் திட்டமா தெரியுது. அப்படித்தானே அந்த ஆங்கில பத்திரிகை கட்டுரை அப்படிதான் யூகிக்குது. அப்ப அவர் இப்படிதான் அவரோட ஸ்டாண்ட் வரும். அதாவது ஃபுல்லா bjp ஆதரவான நிலைப்பாடை அவர் எடுக்க மாட்டார். ஆனா அதே நேரத்துல bjp கூட்டணி விட்டும் வெளியில வர மாட்டாரு, nda விட்டும் வெளியில வர மாட்டாரு. அப்போ உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே வந்து ஒரு குடைச்சல் கொடுக்கிற மாதிரியான ஒரு அரசியல் அவர்கிட்ட நல்லா தெளிவாவே தெரியுது. அப்போ nitishkumar ஒரு ஏதோ ஒரு ஸ்டெப் எடுக்கிறாரு, அது பீகார் மக்களுக்கு வந்து அது அப்பீல் ஆகுதுன்னா பஸ்வான் அதில் இணைஞ்சுக்குவாரு. அப்ப அங்க bjp தனித்து விடப்படும். bjp அங்க வந்து அது செகண்ட் பிளேஸ்ல இருக்கிற ஒரு கட்சி தனித்து விடப்படும். இது ரொம்ப கிளவரா பொலிட்டிக்கலா மூவ் ஆகும்போது பீகாரை கைவிட்டா உத்தரப்பிரதேசம் பீகார் 120 தொகுதி, 120 தொகுதிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. 543 தொகுதியில் 120 தொகுதி ஒரு பெரிய பிளாக் அது. அது குறிப்பா பூர்வாஞ்சல் ஏரியாலாம் பெரிய பிளாக் அது. அந்த இடம் வந்து bjpக்கு பலவீனமாகிறத வந்து bjp தேசிய தலைமைகள் விரும்ப மாட்டாங்க, RSS விரும்பாது. ஸோ இதை modi எப்படி சமாளிப்பாருங்கிறது பெரிய கஷ்டம். ஏன்னா மோடியோட ஸ்டைல்ல வந்து அவரால் வந்து யாரோடையும் கலந்தாலோசிக்கவே முடியாது. அவரோட டிக்ஷனரியிலே இல்லாத வார்த்தை என்ன தெரியுமா? கலந்தாலோசித்தல், விட்டு கொடுத்து போதல், சமரச ஏற்பாடுகள், இதெல்லாம் அவரோட அகராதியிலே கிடையாது, டிக்ஷனரியிலே கிடையாது. அவரோட என்டையர் பொலிட்டிக்கல் கரியர்லயும் அது இல்லை. அப்போ பஸ்வான் மாதிரியானவர்கள் இப்படி பேசுறதே அவருக்கு பிடிக்காது. ஏன்னா இதெல்லாம் வந்து modi தான் பேசணும், பஸ்வான் எப்படி பேசலாம்? இப்படியான ஒரு மைண்டோட போறவர். இன்னும் சொல்லப்போனா அவரு ஜனாதிபதி உரைக்கு அடுத்த நாள், அது கிட்டத்தட்ட Parliament டுக்கு முதல் நாள் மாதிரிங்க. பொதுவா எப்படின்னா சபாநாயகர் தேர்வு, அதுக்கு பிறகு சபாநாயகர் பதவியேற்பு, அப்புறம் பிரசிடென்ட் அட்ரஸ், பிரசிடென்ட் அட்ரஸ் மேல டிஸ்கஷன், இதுதான் அந்த அஜெண்டா. அதுக்கே அவர் modi வரவே இல்லைங்களே. Parliament எத்தனை நாள் நடந்தாலே எத்தனை நாள் modi வந்தாருன்னா அந்த முதல் நாட்கள் தான். அது இப்ப வழக்கம் போல Parliament டுக்கு வரதில்லை.
rahulgandhi அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரு. அதாவது ஒன்றிய அரசு மத்திய புலனாய்வு துறைகளை வந்து தவறாக பயன்படுத்துது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரு. ஏற்கனவே ஹேமந்த் சோரன் அவர்கள் கைது செய்யப்பட்டு அவருக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறது நீதிமன்றம். அதுல குறிப்பா அதுல எந்தவித ஆதாரமும் இல்லை, அமலாக்கத்துறை வந்து ஆதாரங்களை காட்ட தவறிவிட்டதுன்னு சொல்லி பல்வேறு காரணங்களை எடுத்துக்காட்டி தான் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற நேரத்துல rahulgandhiயுடைய இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மத்திய புலனாய்வு அமைப்புகள் தவறாக பயன்படுத்துதல் என்பது உண்மையிலேயே காலங்காலமாக நடந்து வருகிறது. நான் என்னோட 45 வருஷம் அனுபவத்துல நிறைய பார்த்திருக்கிறேன். சிபிஐ வந்து கூண்டு கிளின்னு உச்சநீதிமன்றமே ஒரு தடவை சொல்லியிருக்கு. ஆனால் நடப்பு bjp ஆட்சி, அதற்கு முன்பு 10 வருஷம் ஆட்சி, இதுல தவறா பயன்படுத்துறது உச்சகட்டமா இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா, PMLA வந்து நம்ம நாட்டுல கருப்பு சட்டமாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனா அதோட நோக்கம் உயரியது. அதாவது நமக்கு வந்து இன்டர்நேஷனலா financial action task force FATF, இது என்ன பண்ணுதுன்னா ரெண்டு விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணுது. ஒன்று வந்து மணி லாண்டரிங் ML, அடுத்தது வந்து டெரர் ஃபைனான்ஸ் TF. தீவிரவாத செயல்களுக்கு உலகெங்கிலும் வந்து மணி லாண்டரிங் மூலமாக, சட்டவிரோத பணப்பரிமாற்றம் மூலமாக கிடைத்த ரொக்கம் பயன்படுத்தப்படுகிறது. ஸோ ரெண்டும் ஒன்னோட ஒன்று இணைந்தது, மணி லாண்டரிங்கும் டெரர் ஃபைனான்ஸும். டெரர் ஃபைனான்ஸ்ல போதை கடத்தலும் வருது, என்னன்னா மணி லாண்டரிங் அதுல வருது. அதே மாதிரி வந்து சர்வதேச ஆயுத கடத்தலும் அதுல வருது. ஸோ உலக நாடுகள் சேர்ந்து ஏற்படுத்திய ஒரு அமைப்பு, ஐநா சபையோட அங்கீகாரம் இருக்கு, இந்தியா ஒரு மெம்பர், எல்லா நாடுகளும் இதே மாதிரியான சிறப்பு சட்டங்களை வச்சிருக்கு. ஆனால் இப்போ இந்த காலகட்டத்துல அதுல வந்து நிறைய அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது வந்து பாரதிய ஜனதா அரசு. PMLA வந்து congress ஆட்சி காலத்திலே வந்துருச்சு, UPA 1, 2 காலகட்டத்திலே வந்துருச்சு. அமெண்ட்மெண்ட்டை வந்து எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, பொலிட்டிக்கலா அகேன்ஸ்டா இருக்கிறவங்கள பழி வாங்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடய தான் அது கொண்டு வரப்பட்டது. ஏத்து நிறைய வழக்கெல்லாம் போச்சு உச்சநீதிமன்றத்துக்கு. ஆனால் வந்து உச்சநீதிமன்றம் சரியான முறையில் தீர்ப்பு கூறல. அது உச்சநீதிமன்றத்தோட தவறு. ப்ரொவிஷன் ஆஃப் பெயில், அதாவது ஒரு மீது நம்ம ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம், அவர் ஜாமீன்ல வரணும். ஜாமீன்ல வர்றதுக்கு ஏதோ ஒரு காலகட்டம் எடுத்துக்கலாம், 60 நாள் எடுத்துக்கலாம், 90 நாள் எடுத்துக்கலாம், இல்ல அதுக்கு மேல கூட எடுத்துக்கலாம். ஆனா ஜாமீன் கொடுப்பதற்கு நீதிமன்றம் இவர் குற்றவாளி இல்லைன்னு நம்பணும், இப்படியான விதி மாற்றம் பண்ணிட்டாங்க. அதாவது கோர்ட் என்ன சொல்லணும்னா, I have reason to believe that the accused is not guilty. அப்ப கிட்டத்தட்ட நீங்க வந்து குற்றவாளி இல்லைன்னே ப்ரூவ் பண்ணாதான் ஜாமீனே கிடைக்கும். அதாவது ஒரு விசாரணை ட்ரையலே முடிஞ்சு குற்றவாளி இல்லைன்னு தீர்ப்பு வர்ற மாதிரியான ஒரு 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 பிம்பம் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவங்க எப்போ வேணாலும் சார்ஜ் ஷீட் போடுவாங்க. பழைய மாதிரி இத்தனை நாளைக்குள்ள சார்ஜ் ஷீட் போடணுங்கிற விதி வேற PMLAல கிடையாது. 2 வருஷம் 5 வருஷம் கழிச்சு கூட சார்ஜ் ஷீட் போடுவாங்க. அதுக்கு பிறகு எவ்வளவு நாள்னாலும் விசாரணை நடக்கும். அப்போ ஒரு அரசியல்வாதி இல்ல அரசியல் இயக்கத்துல இருக்கிறவங்க அவங்கள தூக்கி உள்ள வச்சா, இல்ல சமூக ஆர்வலர்கள், இல்ல நம்மள மாதிரி கருத்துரையாளர்கள் அவங்கள ஏதாவது ஒரு வகையில PMLAயோட லிங்க் பண்ணி உள்ள வச்சாலே போதும் என்கிற ஒரு மனநிலை வந்து திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் வந்தது. இதுதான் இதோட சிக்கல்.
அதுக்குதான் ஒரு சுப்பிரமணிய சாமியுடைய கருத்து, அதாவது 500 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு அமித்ஷா அவர்கள் வந்து ஹேமந்த் சோரனுக்கு கொடுக்கணும், ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டுல அவரை கைது செய்ததுக்காக இந்த நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு சொல்லி அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காருல, அதை எப்படி பாக்குறீங்க?
அது கருத்தா தான் அதை பார்க்க முடியுங்க. ஏன்னா உண்மையிலேயே நஷ்ட ஈடு கிடைக்காது. இதே மாதிரியான பல சட்டங்களை பாதிக்கப்பட்டு நானே என்னோட பத்திரிகையாளர் காலகட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கேன். நஷ்ட ஈடு கேட்டு போடுறது தான் கோர்ட்ல. நான் எங்க ஆபீஸ்ல நடந்த ஒரு வன்முறை மற்றும் கொலை சம்பவத்துக்கு 1 கோடி ரூபா நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு போட்டேன்.
ஏன்னா ஒரு முதல்வரை கைது பண்றாங்க, பல நாட்கள் பல மாதங்களா சிறையில் வச்சிருக்கிறாங்க, அப்புறம் ஆதாரம் இல்லாம ஜாமீன் கொடுக்குறாங்க. இது போன்ற இதை வந்து ஒரு எளிமையா விடக்கூடாது, இதுக்கு வந்து ஒரு சரியான பாடம் இருக்கணும். அதனால அந்த நஷ்டஈடு இது போன்ற விஷயங்கள்லாம் வரணும்னு சொல்றாங்க. அப்படி
இல்ல வழக்கு தானே போட முடியும், நஷ்ட ஈடு வாங்க முடியாதுல்ல. அதாவது முதல்வராக இருந்தாலும் பத்திரிகையாளராக இருந்தாலும் சட்டம் ஒண்ணு தானே. அப்ப நமக்கு ஏற்பட்ட ஒரு ஹானிக்காக, ஒரு தீங்குக்காக நம்ம நஷ்ட ஈடு கேட்கிறோம் கவர்மெண்ட் கிட்ட. எனக்கு தெரிஞ்சு நஷ்ட ஈடு கேட்டு தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்களை வெற்றி பெற்றோர் ஆனந்தோட ஆசிரியர் மறைந்த பாலசுப்ரமணியம் அவர் கேட்டது 1 ரூபா தான். கடைசியில் 1 ரூபா வந்து செக் மூலமா கொடுக்கப்படுது. அந்த செக்கை வந்து அவர் ஃப்ரேம் பண்ணி அவர் ஆபீஸ்ல அவர் ரூம்ல போட்டிருந்தாரு. மற்றபடி எத்தனையோ பேர் நாங்கள் நஷ்ட ஈடு கேட்டிருக்கோம், இது ஒண்ணுமே வந்து வந்ததே கிடையாது. என்ன காரணம்னா வழக்கு இழுத்துக்கிட்டே போகும், அவ்வளவுதான். அப்போ சுப்பிரமணியசாமியோட சஜஷன்ங்கிறது ஒரு பொலிட்டிக்கல் சஜஷன் தான். ஹேமந்த் சோரனுக்கு ஏற்பட்ட 5 மாத இழப்புங்கிறது இழப்பு தான். அது போக அவருக்கு முதலமைச்சர் பதவியும் போயிருச்சு.
ஆனா இதுக்கெல்லாம் உண்மையிலே எப்படி பதில் சொல்லணும்னா பொலிட்டிக்கலா தான் பதில் சொல்லணும். இப்போ 400 சீட்டு இலக்கு கிடைச்சது 240. என்ன காரணம்? இந்த மாதிரியான பல்வேறு நடவடிக்கைகள் காரணம் இல்லையா? இப்போ வரவிருக்கிற தேர்தல், ஜார்க்கண்ட்ல தேர்தல் வர இருக்கு, சட்டமன்ற தேர்தல், ஹரியானால வருது, மகாராஷ்டிரால வருது. இந்த மூணுலையும் வந்து bjp தோற்கடிக்கப்படணும். தோற்கடிக்கப்படணும்னா அதுக்கான காரணங்களா சொல்ல வேண்டியது இதெல்லாம். அதைத்தான் rahulgandhi இன்னைக்கு வந்து அவர் சொல்றாரு அவரோட Parliament ஸ்பீச்ல, நீங்க வந்து சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டம் மற்றும் மத்திய புலனாய்வு அமைப்புகளை தவறா பயன்படுத்துறீங்க. அப்ப உள்துறை தான் அதுக்கு பொறுப்பேற்கணும், amitshah தான் பொறுப்பேற்கணும். கூடவே பொறுப்பேற்க வேண்டியது நிர்மலா சீதாராமன். ஏன்னா இந்த டோட்டல் ED அவங்க கண்ட்ரோல்ல வருது. இது போக ஐடியை ரொம்ப தவறா பயன்படுத்துறாங்க, அது அவங்க கண்ட்ரோல்ல வருது. சிபிஐ வந்து உள்துறை கண்ட்ரோல்ல வருது. அப்போ கூட்டு பொறுப்பு தான் எடுக்கணும். நிர்மலா சீதாராமன் எடுக்கலாம், amitshah எடுக்கலாம். இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? எந்தெந்த துறைகள்ல எல்லாம் பலவீனமா இருந்தாங்களோ அந்தந்த துறை அமைச்சர்கள் மீண்டும் வந்து கண்டினியூட்டி தானே. modi 2.0 ஆட்சியிலையும் modi 2.5 ஆட்சியிலையும் கண்டினியூட்டி தானே தாரக மந்திரம். modi 3.0 நான் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா மெஜாரிட்டி இல்லைங்கும் போது 2.5 தான். அப்போ கண்டினியூட்டினா என்ன அர்த்தம்? modi க்கு வேண்டியவங்க, modi க்கு லாயலா இருக்கிறவங்க, ombirla னா அவர் இருக்கிறதுலே பயங்கரமான லாயல், ஸோ அவர் சபாநாயகர். இன்னொரு லாயலிஸ்ட் வந்து amitshah, அவர் மீண்டும் ஹோம் மினிஸ்டர், அப்படிதானே போயிட்டு இருக்கு. அப்போ பாராளுமன்றம் தான் இதை எழுப்புவதற்கான ஒரே இடம். பாராளுமன்றத்துக்கு வெளியிலயும் அந்த போராட்டங்கள்லாம் இன்னைக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. சிக்கல் என்ன அப்படின்னா, பாராளுமன்றத்தை விட்டு இவங்களை வெளியில அனுப்பிட்டு ஆட்டோமேட்டிக்கா வந்து வேற ஏதாவது ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிடுவாங்க. அதான் உண்மையான சிக்கல். இந்த அரசாங்கத்துல, குறிப்பா இப்ப நடப்பு அரசாங்கத்துல வெளிநடப்பே பண்ணக்கூடாது. வெளிநடப்பு டோக்கனா பண்ணலாம். அதாவது 5 நிமிஷம் கழிச்சு திருப்பி உள்ள வந்து உட்காரணும். ஒரு காலத்துல அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜவஹர்லால் நேரு ஆட்சி காலத்துல எல்லாம் எடுத்தீங்கன்னா வெளிநடப்புங்கிறது அவையை விட்டு வெளியில போயிட்டு 5 மினிட்ஸ் கழிச்சு திருப்பி ரிட்டர்ன் வந்துருவாங்க. அதாவது வெறும் ஒரு ஷோ ஆஃப் ப்ரொட்டஸ்ட் தான். சுத்தமா வெளிநடப்பு பண்ணா எல்லா சட்டங்களும் நிறைவேற்றப்பட்டுரும். அப்படித்தானே 3 கிரிமினலாவும் வந்து எந்த வாதமும் இல்லாம 140 பேரை வெளியில தள்ளி விட்டுட்டு அதை நிறைவேற்றிட்டாங்க. இன்னைக்கு அமலுக்கு வருது, அதை தடுக்க முடியலையா நம்மளால?
ஒரு கைதும் நடந்துட்டு ஒரு கைதும் பண்ணிட்டாங்க.
ஒரு கைது நடந்து அமலுக்கு வந்துருச்சு, ஒரு கைது நடந்துருச்சு. கைது செய்யப்படுறது யாரு தெரியுமா? ஒரு ரொம்ப ஏழையான, பரம ஏழையான ஒரு அப்பாவி, ஒரு ஹாக்கர், அதாவது நடைபாதை வியாபாரி.
நடைபாதை வியாபாரி.
அவர் மேல ஏதோ ஆக்கிரமிப்பு குற்றச்சாட்டு இருக்கலாங்க. ஆனா நம்ம பிராட்டியெல்லாம் நிறைய விஷயம் பார்க்கணும். வழக்கறிஞனா இதை சொல்றான். ஆன்லைன் எஃப்ஐஆர் புதிய விதிகளின்படி கேட்க அட்ராக்டிவா இருக்குல்ல. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களை சுத்தி இருக்கவங்களை எத்தனை பேர் உண்மையிலேயே எஃப்ஐஆர் போடுறதுக்குன்னு முயற்சி பண்றாங்க?
எஃப்ஐஆர் போடுறவங்க ரொம்ப கம்மிங்க. ஒரு பக்கத்து வீட்டுக்காரரோட சண்டை வந்தா கூட சமரசமா பேசி தீர்த்துக்க தான் முயற்சி பண்ணுவாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் எஃப்ஐஆர் போடுறத பெரும்பாலும் பெரிய குற்றங்கள்ல, இல்ல ஒரு பெரிய திருட்டு நடந்துருச்சு, இல்ல ஒரு வன்குற்றம் நடந்துருச்சு, அப்பதான் எஃப்ஐஆருக்கு நம்ம போவோம். அதாவது இந்தியால இருக்கிற இத்தனை 100 கோடிக்கு மேற்பட்ட ஜனத்தொகையில குற்ற இழைப்பவர்களின் தொகை என்பது 1% கீழே. அந்த 1% கீழே இருக்கிற குற்றங்கள்ல நீங்க வன்குற்றங்கள், அதாவது 7 வருஷம் தண்டனைக்கு உள்ள குற்றங்கள், 1 வருஷம் தண்டனைக்கு உள்ள குற்றங்கள் பிரிச்சீங்கன்னா அது இன்னும் குறைவு. சாதாரணமான தகராறுகள், இப்ப கிராமம்னா ஒரு வாய்க்கா தகராறு மாதிரி, வரப்பு தகராறு மாதிரி சாதாரண தகராறுகள், இதெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாம தீர்த்து வைக்கப்பட வேண்டிய விஷயம். இப்ப நீங்க ஆன்லைன் எஃப்ஐஆர் கொண்டு வந்துட்டீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற செல்போன் வசதியில எல்லாத்துக்கும் எஃப்ஐஆர் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அது ஒரு சரியான விஷயமாங்கிறத நம்ம பார்க்கணும். டெக்னாலஜி எப்போதுமே சரியானதுன்னு சொல்லக்கூடாது. நீங்க தொழில்நுட்பம் சரியான விஷயமா நம்ம ஆராயணும்ல. கேட்கறதுக்கு அட்ராக்டிவா இருக்குல்ல, ஆன்லைன்ல எஃப்ஐஆர் போட்டுறாங்க, ஸ்டேஷனுக்கே போக வேண்டாங்க, ரைட்டு, ஆன்லைன்ல எஃப்ஐஆர் போட்டுறான் வீட்டுல இருந்துகிட்டு. எதுக்கெல்லாம் போடுவான்? எல்லாத்துக்கும் போடுவாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் நாய் குலைச்சா கூட எஃப்ஐஆர் போட்டுருவான். அப்ப எப்படி தீர்ப்பாங்க? நம்மகிட்ட என்ன என்ன ஃபெசிலிட்டி இருக்கு? கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சமோ என்னமோ டோட்டலா வந்து நம்மகிட்ட இந்த லா என்ஃபோர்சிங் அமைப்புகள் இருக்கு, கோர்ட்டுகள் ஆயிரக்கணக்கில் இருக்கு. இது போக நம்ம சிவில் டிஸ்பியூட் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஊர்களில் இருக்கிற நீதிமன்றங்கள் எல்லாம் சிவில் டிஸ்பியூட் இருக்கும். அப்ப நீங்க கிரிமினல் டிஸ்பியூட்ல எஃப்ஐஆர் போடுறத ஆன்லைன்ல மாத்துறது நல்லதா கெட்டதான்னு கன்சல்டேஷனே பண்ணல. நான் என்ன சொல்ல வரேன், நீங்க மாறுதல் ஏற்படுத்துங்க, அது வேணாம்னு நான் சொல்லலை. ஆனா இருக்கிற சட்டத்திலே ஏற்படுத்தலாம். இப்ப நம்மகிட்ட 3 சட்டம் இருக்குங்க. அது வெள்ளைக்காரங்காலத்து சட்டம், நாங்க எல்லாத்தையும் இந்திய மயமாக்கிட்டோம் அப்படின்னு கோட்டு சூட்டு பேண்ட் எல்லாம் போட்டுட்டு சொல்றாங்க இல்லையா? அப்ப நீங்க அதெல்லாம் மாத்துங்க. உங்க வெள்ளைக்காரங்காலத்து ட்ரெஸ் உங்களுக்கு என்னத்துக்கு? மரத்தடி பஞ்சாயத்து வச்சுக்கோங்க. சரி, வெள்ளைக்காரங்காலத்து ரயில்வே தானே நீங்க அனுபவிக்கிறீங்க, வெள்ளைக்காரங்காலத்து ட்ரெஸ்ஸை தானே நீங்க அனுபவிக்கிறீங்க. சரி, இங்கிலீஷ் இல்லாம நீங்க எப்படி உலக நாடுகள் மத்தியில போக போறீங்க? சரி, நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும் இங்கிலீஷ் வந்து இந்தியாவை இணைக்குதா இல்லையா? அப்ப ஆங்கிலம் இணைக்குது. பிரதமர் என்ன சொல்றாரு மன் கி பாத்ல? சமஸ்கிருதத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அன்றாட வாழ்க்கையில நீங்க சமஸ்கிருதத்தை பயன்படுத்துங்கன்றாரு. அது சாத்தியமா? அப்ப எத்தனை பேர் பேச வழக்கொழிந்த மொழிங்க, மறைபொருளா சில விஷயம் இருக்கு சமஸ்கிருதத்துல, அவ்வளவுதான். அது உயர்ந்த மொழியா கூட இருக்கலாம், செம்மொழியா கூட இருக்கலாம், அதெல்லாம் நான் குறைய சொல்லலை. ஆனால் நீங்க சமஸ்கிருதத்தை பயன்படுத்துங்கன்னு பிரதமர் வேண்டுகோள் விடுக்கிற மறுநாள் காலையில எல்லா சட்டமும் அமலுக்கு வருது, எல்லாமே சான்ஸ்கிரிட்டைஸ்டு. அப்போ இந்த 3 சட்ட அடிப்படை சட்டத்தை வெறும் பிரிட்டிஷ் காலத்து லா அப்படிங்கிறதுக்காக மாத்தலாமா? இல்ல அந்த அடிப்படை சட்டங்கள்ல சில தவறுகள் இருக்கு, இன்னைக்கு இருக்கிற காலப்போக்குக்கு ஏற்றவாறு இல்ல, அதுக்காக வந்து சில திருத்தங்கள் கொண்டு வரணும், இதுபடி இப்படி மாத்தலாமா? காரணம், நீங்க சிஆர்பிசி, ஐபிசி, எவிடன்ஸ் ஆக்ட் 3 எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அது பிரிட்டிஷ் காலத்து சட்டம் இப்போ வந்து அப்படியே இல்லை நடைமுறையில. ஏராளமான திருத்தங்கள் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சிபிசில எல்லாம் எக்கச்சக்க திருத்தம், சிஆர்பிசில எக்கச்சக்க திருத்தம், எவிடன்ஸ் ஆக்ட்ல திருத்தம், ஐபிசில திருத்தம்.
என்ன காரணம்னா காலப்போக்குக்கு ஏற்றவாறு நம்ம தேவைகளுக்கு ஏற்றவாறு புதிய சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். அப்போ இதுல வந்து இதெல்லாம் நம்ம பண்ண ஜீரோ எஃப்ஐஆர் எங்க இருந்து வேணாலும் எஃப்ஐஆர் போடலாம், நல்ல விஷயம். ஆனா அதை வந்து ஏற்கனவே இருக்கிற சட்டத்துல தான் மாத்திக்கலாமே, எதுக்கு எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா அழிச்சிட்டு நான் முதல்ல இருந்தா பரோட்டா சாப்பிடுவேன்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு?
நன்றி சார். நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்வு எப்படி போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய அனுபவம் வாய்ந்த நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.